வணக்கம் மக்களே, பாருங்க, மாடியில் வந்து பூக்கள் பறிக்க வந்திருக்கோம். இன்னைக்கு சனிக்கிழமை சாயங்காலம். நித்த நித்தம் பூக்கிற நித்திய மல்லியில் பூக்கள் பறிக்கிறோம். பூ பறிச்சிட்டு எவ்வளோ கிடச்சிருக்குன்னு காட்டேன். நித்திய மல்லியில் பூக்கள் குறைஞ்சிட்டு இவ்வளோ பூ தான் கிடச்சிருக்கு. இது வந்து மல்லிகை. இது வாசமில்லாத முல்லை, வாசமில்லாத முல்லை. இன்னைக்கு வந்து மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். மங்கையராய் பிறப்பினின் பிறந்திட மாதவம் செய்திட. மல்லிகையில் மொட்டு பறிக்கும். பறிச்சிட்டு எவ்வளோ கிடச்சிருக்குன்னு காட்டும். இந்த நிறைய மொட்டுக்கள் வர தொடங்கின பிறகு இது அஞ்சாவது நாளாட்டு நம்ம பறிக்கும். பார்த்துடுங்க, எவ்வளோ கிடச்சிருக்குன்னு பறித்த பிறகு காட்டும் பாருங்க. நிறைய மொட்டுக்கள் நிற்கிறாங்க. நித்தம் நித்தம் இப்படி டெய்லி பூ கிடச்சுன்னா எப்படி சந்தோஷமாக இருக்கும் பார்த்தீங்களா? நிறைய நம்ம மாடியிலே நமக்கு பூக்கள் அறுவடை பண்ணி வைக்கிறதுக்கு கிடைக்கும். நித்திய மல்லியெல்லாம் பூக்க தொடங்கியாச்சுன்னா நித்திய மல்லியிலெல்லாம் கிடைக்கும் பார்த்துருங்க. ஆனால் இது மல்லிகை வந்து இவ்வளவு நிறைய பூக்கள் கிடைக்கியது இப்போ தான். அது வருஷத்தில் ஒருக்கா அப்படி நிறைய பூக்கள் வரும். அது 7 நாள் பூக்கும். அதுக்கப்புறம் அந்த அப்படி போயிடும். இந்த மல்லிகையிலையும் பறிக்கும். பறிச்சிட்டு எவ்வளோ கிடச்சிருக்குன்னு சேர்த்து காட்டேன். மாடி தோட்டத்தில் பூ பறிக்கிறது, காய்கறி பறிக்கிறது, இதெல்லாம் வச்சு மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்னு சொல்லியிருக்கேன். இதை விரும்புகிறவங்க இந்த வீடியோவை பார்க்கலாம். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதிலும் கூன் குருடு செவிடு நீக்கி பிறத்தல் அரிது ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதுபோல் மங்கையராய் பிறப்பதற்கும் ஒரு தவம் இருக்கணும், தவம் கிடைக்கணும் பார்த்துடுங்க. கிடைச்சாலும் போகாது, அதில் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை அமையணும், நல்ல ஒரு குழந்தை குட்டிகள் பிள்ளைகளுக்கு சந்தோஷம் இருக்கணும். எல்லா இதும் இருந்ததுன்னா மங்கையராய் பிறந்ததிலும் ஒரு நல்ல ஒரு பாக்கியம் பாருங்க. பாருங்க, செம்பருத்திலையும் ரெண்டு பூக்கள் நிற்கி, அது வரையும் அதை இன்னைக்கு அறுவடை பண்ணுறோம்.
நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமையாட்டு பூக்கிறதுக்கு ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு பூ, ஆறு பூ நிற்கி நாளைக்கு. என்ன இதில் நிறைய மொட்டுக்கள் நிற்கி பத்தியலா? இன்னைக்கு அஞ்சாவது நாளாட்டு பூக்கள் பறிச்சிருக்கோம். இதில் நிறைய மொட்டுக்கள் இன்னும் நிற்கி. இன்று மாலை சனிக்கிழமையாட்டு பறிச்சிருக்கிறது ரெண்டு செம்பருத்தி, ஒரு நாட்டு ரோஜா வெள்ளை, இது ஒரு ரோஜா வெள்ளை, இவ்வளவு மல்லிகை. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்று மாலை பண்ணின பூக்கள் அறுவடை. வணக்கம்.